அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் புகழும் அல்லாஹுக்கே. இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த இஸ்திமா இன்றைய தினம் நடைபெற்று முடிந்தன. இதற்காக ஏறத்தாழ முப்பதாயிரத்துக்கு மேலே செலவாகியிருக்கிறது. இது அனைத்து மக்கள் தங்களால் கொடுக்கப்பட்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த ஒரு அமைப்பின் சார்பாக வரவில்லை. மக்கள் தங்களுடைய உதவியை கொண்டு தான் இந்த பொருளாதாரம் கிடைத்து இருக்கிறது. இதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்முடைய நூருல் அமீன் அண்ணன் நாஸ்கார் நூருல் அமீன் அவர்கள் இந்த சீட்டை போட்டுவிட்டு மஸ்ஜித் ஆரம்பிப்பதற்காக முயற்சி செய்தார்கள், மௌத்தாகிவிட்டார்கள். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என் கைவசம் இந்த மஸ்ஜிது வந்தது. அதன் அடிப்படையில் அந்த மஸ்ஜிது அன்று தினத்திலிருந்து இன்றைய தினம் வரை ரெண்டா அதாவது இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த மஸ்ஜித் ஆரம்பிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை என்னோட வசம் இருந்து கொண்டு இதை நான் பராமரித்து கொண்டு வருகிறேன். அல்லாஹ் என்னுடைய ஹயாத்து கொடுக்கும் வரை இதை பராமரிப்பேன். அல்லாஹ்விடத்தில் உதவி செய்கிறேன். அல்லாஹ் உதவி செய்யக்கூடியவன். நீங்களும் உதவி அல்லாஹுடைய அருள் கொண்டு இந்த மஸ்ஜிதை உதவி செய்கிறீர்கள். இந்த இஸ்திமாவுக்காக ஏராளமாக செலவு செய்த அனைத்து சகோதரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பல தூரத்திலிருந்து வந்த சகோதரர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மஸ்ஜிதின் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி உரை கூறுகிறேன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.